நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு எஸ்ஜிடி எக்ஸாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு பேப்பர் ஒன் தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு. ஸோ இந்த எஸ்ஜிடி எக்ஸாமிற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்சிரோம் டெஸ்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பயிற்சி வகுப்புகள், உங்களுக்கு question bank, study material, so இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம் ப்ரொவைட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த சூழ்நிலையில எஸ்ஜிடி எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக வந்து முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி, டிஆர்பியினுடைய முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைச்சிரோம் தயார் பண்ணி உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வினாவிடை பகுதிங்கிறது டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா மூன்று தொகுதிகளை உள்ளடக்கியதாக, பேப்பர் ஒன் ஒரு தொகுதியாகவும், பேப்பர் டூல சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் ஒரு தொகுதி, அதே மாதிரி சோசியல் சயின்ஸ் ஒரு தொகுதின்ட்டு மொத்தம் முப்பத்தி ஏழு தேர்வுகள் அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உள்ளடக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாம முப்பத்தி ஏழு தேர்வுகள், ஐயாயிரத்தி ஐநூறு வினா விடைகளானது உங்களுக்கு நம்ம கொடுத்திருக்கோம். ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், முந்தின நாள் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வீடியோல கூட நம்ம சொல்லியிருப்போம். ஸோ இதை ப்ரொவைட் பண்றோம். ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த டாபிக்ல கேட்டிருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய கண்டென்ட் என்ன, ஏன்னா உங்களுக்கு டெட் எக்ஸாமிற்கான சிலபஸ், ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா சேம் தான் டெட் எக்ஸாமுக்கு நீங்க பண்ணக்கூடிய சிலபஸ். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஜிடிக்கு உள்ள சிலபஸ் ரெண்டுமே சேமா இருக்கக்கூடியதான். சைக்காலஜி மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல கிடையாது, எஸ்ஜிடில கிடையாது, டெட் எக்ஸாம்ல உண்டு. மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஒரே சிலபஸ் தான். அப்படிங்கிற அவங்க கேட்டிருக்கக்கூடிய வினாக்களை நீங்க பார்க்கின்ற பொழுது அது என்ன பேட்டர்ன்ல கேட்டிருக்கிறாங்க என்பது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். என்ன டாபிக் கேட்டிருக்கிறாங்க, கொஸ்டின் எப்படி இருக்குது, உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்வதற்கு ஒரு வழிமுறையாக இருக்கும். ஆகவே இந்த பகுதியை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருந்தோம், வீடியோ கொடுத்துருக்கிறோம். ஸோ அதே மாதிரி நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் நம்ம ப்ரொவைட் பண்றோம். கிட்டத்தட்ட நூத்தி முப்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இந்த முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பார்ட்டா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சூழ்நிலையில அடுத்து நம்ம செய்யக்கூடிய தகவல் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமிற்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களை தயார் செய்து கொள்வதற்கு ஏதுவாக தங்களை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆசிரியர்களும் முழுமையாக தயார் செய்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம இருக்கக்கூடிய நாட்களை வந்து பாத்தீங்கன்னா சிறந்த முறையில பயன்படுத்தணுங்கிறதுக்காக உங்களுக்கு கோடை விடுமுறை விட்டோன்னே வந்து எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்றக்கூடியவர்களா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம இல்லத்தரசிகள் மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியை ரன் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள். ஸோ அனைவர்களையுமே இணைத்து அவர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கு ஏதுவாக ஃபுல் மாடல் டெஸ்ட் ஆனது நம்ம என்ன செய்றோம், ஸ்டார்ட் பண்றோம். Full model test. So அந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், இதற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், சரிங்களா? இதற்கு என்னென்ன ஸ்டடி மெட்டீரியல் தேவை, ஸோ அந்த மெட்டீரியலுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்பே நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். இந்த முன்பே இந்த ஸ்டடி மெட்டீரியலுடைய பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் ஆனது நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்ங்கிறது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது தேர்வுகள் வரைக்கும், சரிங்களா? ஐம்பதுல இருந்து அறுபது டெஸ்ட் ஆனது உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் அந்த டிஆர்பியோட பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம் போறோம். ஸோ டிஆர்பி பேட்டர்ன் சொல்லி எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது மிகவும் சிறந்ததாக இருக்கும். தமிழ்ல முப்பது கொஸ்டின், சரிங்களா? இங்கிலீஷ்ல முப்பது கொஸ்டின், மேக்ஸ்ல முப்பது கொஸ்டின், சரிங்களா? அதே மாதிரி சயின்ஸ்ல முப்பது, சோசியல்ல வந்து பாத்தீங்கன்னா முப்பது கொஸ்டின். டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா ஒன் பிப்டி கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா இந்த பேட்டர்ன்ல நம்ம கொடுக்க போறோம். ஸோ இதற்கான ஷெட்யூல் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். ஓரிரு நாட்களை இதற்கான ஷெட்யூல் நம்ம கொடுத்து இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமிற்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒவ்வொரு பேட்டர்ன்லையுமே நீங்க எழுதக்கூடிய அளவிற்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா முழுமையாக நம்ம படித்துக் கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். அது மட்டும் இல்லாம அதுல நம்ம இன்னியும் வந்து பாத்தீங்கன்னா மதிப்பெண்ணை அதிகப்படுத்துவதற்கான ஒரு வழிமுறையானது நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்லயும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப் மெத்தட்லயும் சரி நீங்க பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்ம இதற்கான ஷெட்யூல் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். விரைவில் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். வாய்ப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த டெஸ்ட் பேஜ், இப்ப ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய டெஸ்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், அது ஆட்டோமேட்டிக்கா போய்கிட்டு இருக்கோம். அதுல எந்த மாற்றமும் நம்ம பண்ணல. ஸோ புதுசா நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இது உங்களுக்கு தேவை என்கின்ற பட்சத்துல இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் வேணுங்கிறப்ப ஃபுல் மாடல் டெஸ்ட் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவிற்கு தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஷெட்யூல் கிரியேட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல Term one, term two, term three. அதே மாதிரி செவன்த் ஸ்டாண்டர்ட்ல term one, term two, term three. அதே மாதிரி எயித்து ஸ்டாண்டர்ட்ல. ஸோ இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஃபுல்லா இங்கிலீஷுக்கு, மேக்ஸுக்கு. ஸோ இந்த பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட் கொடுத்து ஸோ இதுலயுமே நம்ம என்ன செய்யறோம், கிட்டத்தட்ட ஒரு இருபது ஃபுல் மாடல் டெஸ்ட் கிட்ட உங்களுக்கு கொடுத்துருக்கோம். Fifth, fourth, fifth, sixth, seventh, eighth, ninth, டென்த்துன்ட்டு full model test நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த டெஸ்ட் பேஜ்ல நம்ம கொடுக்குறோம். ஆகவே இந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடியவங்க ஸோ இந்த பேட்டர்ன் நூத்தி முப்பது தேர்வுக்கான இந்த ஷெட்யூலை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அது போக இல்லை எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஐம்பது தேர்வு, ஐம்பதுல இருந்து ஒரு அறுபது தேர்வு நம்ம என்ன செய்றோம், கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது தேவைங்கிற பட்சத்துலயும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அதை பயன்படுத்திக்கலாம். அதனை குறித்த முழுமையான தகவல் ஷெட்யூலோட ஓரிரு நாட்களை உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இடைநிலை ஆசிரியராக பணியாற்றுவதற்கான அருமையான வாய்ப்பாக நமது குழுவின் சார்பாக உருவாக்கப்பட்டுள்ளதை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.